மீனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை சனி அதுவும் சனி வைக்கிறதால நிறைய குழப்பம் முடிவெடுக்க முடியாத விஷயங்கள் எந்த விஷயத்தை எப்படி பண்ணணும் எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் எது எது சரி எது தவறு எது கரெக்டான பாதை இப்படி எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபட முடியாமல் ஒரு மன அழுத்த மன இருந்திருப்பாங்க அதனாலேயே இவங்களோட நிறைய விஷயங்கள் தடைப்பட்டிருக்கும் ஸோ இந்த காலம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார் ஸோ இந்த காலகட்டம் எப்படின்னா உங்களோட குடும்பம் பொருளாதாரத்தை மேன்மையைப்படுத்துறது தொழில் மூலிமா எப்படி மேன்மைப்படுது என்ற ஒரு நகர்வை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்க இப்போ ஸோ அதனால் என்னென்னாக்கா இந்த காலத்தில் புதிய கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் புதிய புதிய விஷயங்கள் நிறைய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களே புதுமான அணுகுமுறையில் எப்படி அணுகிறதுன்னு நிறைய பேர் கற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதே போல் என்னக்கா தொழில் வந்து இந்த காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் வந்து அமோகமாக இருக்கும்னு சொல்ல எதிர்பார்த்த அந்த வருமானங்கள் என்பது அதே போல் என்னென்னாக்கா நிறைய வெளிநாடு சார்ந்த தொடர்புகள் வந்து அதிகமாக வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் வெளிநாடு கிளைண்ட் வெளிநாடு ஒப்பந்தங்கள் வெளியூர் பயணங்கள் தொழில் வெளியூர் பயணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும் அதே என்னென்னாக்கா இதெல்லாம் வந்து தீர்க்க முடியாது இது இது மிகப்பெரிய பிரச்சனை சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே அப்படியே பனி பனி எப்படி வெயில் எப்படி உருகி மாறுதோ அதே உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே மாறக்கூடிய விஷயம் ஏன்னா இந்த காலத்தில் குரு பார்வையால் உங்களுக்கு மிக அதிர்ஷ்டம் உங்களை பார்க்கும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே சிறப்பான இடங்களாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்த பிரச்சனை அப்படியே தடம் தெரியாம மாறி போயிடும் சோ அதனால இந்த மாதம் மீன ராசிக்காரங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டம் இருந்தாரு எதிர்பார்த்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல வளர்ச்சி காண என்னன்னு மீன ராசிக்காரங்களுக்கு கப் சிப்புன்னு வாயை மூடிட்டு இருக்கணும் ஏன்னா ஓவரம் அந்த பெருமை பிரீத்திக்கிறேன் அடுத்தவனை பற்றி அடுத்தவனுக்கு அட்வைஸ் கொடுக்குறேன் நல்லது சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அது உங்கள் வருமானத்தை கூட சில நேரத்தில் தலை பண்ணிவிடும் ஸோ அடுத்தவனுக்கு அட்வைஸ் கொடுக்குறது அப்புறமா இருக்கட்டும் நீங்கள் டெவலப் ஆகிறத மட்டும் யோசிங்க நன்றி வணக்கம்